வணக்கம், நான் உங்கள் சசிகுமார். இந்த தை மாசத்துல வரும் மகர ராசிக்கு எப்படி இருக்கும் அப்படின்றத பத்தி நம்ம சொல்ல போறோம். இதுலயே வந்து ராசி காலச்சக்கரத்தின் 10வது ராசி மகர ராசி. இந்த 10வது ராசியில தான் வந்து சூரியன் வந்து தை மாசத்துல வரப்போறார். அப்ப எப்படி இருக்கும் சனியோட வீட்டுல வரும்போது எல்லாருக்கும் வாழ்க்கையில பொருளாதார நிலையாக ஏற்றத்தையும் மாற்றத்தையும் கொடுக்கக்கூடிய இந்த ராசி தான் வந்து மகர ராசி. அவங்க பெரிய விஐபிஎஸ்லாம் வந்து இந்த மகர ராசியில வந்து இருக்காங்க. பெரிய ஸ்டாருங்களாம் இருக்கிற ராசிலாம் வந்து மகர ராசிக்காரர்கள் தான். மகர ராசியில உத்திராடம், திருவோணம், அவிட்டம் அப்படின்னு 3 நட்சத்திரம் இருக்குது. எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம். ஆனால் இது தெரிஞ்சாலும் இந்த மகர ராசிகள் வந்து ரொம்ப போராட்டத்தை ஒரு 5 வருஷமா சந்திச்சிருப்பாங்க. இந்த ஏழச்சனி, ஜென்மச்சனி, விரயச்சனி, இப்போ வந்து பாதச்சனி. பாதச்சனி எப்போ விடுதலாக போகுது, எப்படா எப்போ விடியகாலம் பிறக்கும் அப்படின்னு சொல்றது வாழ்க்கையின் பாடத்தை கற்றுக் கொடுக்கக்கூடிய இந்த மகர ராசிக்கு இந்த தை மாதம் உண்மையிலே அற்புதமான அமோகமான ஆண்டு, ரொம்ப அருமையான ஆண்டு. குடும்பத்துல ஒரு நல்ல நிகழ்ச்சி நடக்கக்கூடிய ஆண்டுன்னு சொல்றோம். யாரெல்லாம் மகர ராசிக்காரர்கள் வீட்டில் இருக்காங்களோ அவங்க வீட்டெல்லாம் சுப நிகழ்வுகள், சுப நிகழ்ச்சிகள். கல்யாணம் ஆகாத வீட்டில் கல்யாணம் ஆக போகுது, கல்யாணம் ஆன வீட்டில் குழந்தை பிறக்க போகுது, குழந்தை பிறந்த வீட்டில் நல்ல ஒரு சுபிட்சமான சந்தோஷமான மாற்றங்களை கண்டிப்பாக சந்திப்பீங்க. ஆனால் என்ன விஷயங்கன்னா, இப்போ வீடு இல்லாதவங்க வீடு வாங்குவாங்க, வீடு வாங்கி வச்சு இடம் வாங்கி வச்சு வீடு கட்ட போகிறாங்க, கிரகவாசம் பண்ண போகிறாங்க. இப்படி ஒரு அற்புதமான நிகழ்வுகள், சந்தோஷங்கள்லாம் வந்து மகராசிக்கு நிச்சயமாக நடக்க போகுதுங்க. இந்த தை மாசத்துல வந்து ஆரம்ப நிலையிலேருந்து ரொம்ப ரொம்ப நல்ல விஷயங்கள். இந்த ராசியிலே சூரியன் இருக்கிறதால டென்ஷன் அதிகமாக இருக்குங்க. கோபத்தை குறைத்து டென்ஷன் அவசரப்பட்டு முடிவு எதுவுமே எடுக்காதீங்க. நிதானமாக பொறுமையாக எடுங்க. வேற எந்தையுமே சொல்லலை. நீங்க வழிபாடும் தெய்வம் வந்து பார்த்தீங்கன்னா மகாலட்சுமி வழிபாடு, அம்பாள் வழிபாடு சிறந்து செய்யணும். உங்க எல்லை மாறி உங்க காவல் தெய்வமான, உங்க குல தெய்வமான குலதெய்வ வழிபாடு ரொம்ப பண்ணலாம். அம்பாள் வழிபாடு ரொம்ப செய்தால் உங்கள் வாழ்க்கையில் மாற்றத்தை ஏற்றத்தையும் நிச்சயமாக நீங்கள் அடையலாம். இதுதான் ரொம்ப விஷயம். இந்த சூரியன் இந்த மகராசிக்கு இதுதாங்க நடக்கும். எந்த ஏழு சனி முடிய போறீங்க, இனிமேல் குரு இருக்கார் 5ல, என்னது என்ன பெருசா செய்ய. சனி மாறினவனே இந்த குரு பயிற்சி உங்களுக்கு வேலை செய்யும். 5ஆம் இடம் பூரி புண்ணிஸ்தானத்துல வந்து உங்க ராசியை பார்க்குறாரு. சுக்கிரனோட வீட்டில் உங்க யோகாதிபதியான சுக்கிரன் வீட்டுல இருந்து பார்க்குறாரு. இப்போ சுக்கிரனோட தான் சனி சேர்ந்து இருக்காரு. இந்த மாதம் தை மாதத்துல சுக்கிரனோட சனியோடு சேர்ந்து இருக்கிறதால ரொம்ப அற்புதமான பாலிய சேதருடன் சனி பகவான் வந்து சேர்ந்து இருக்காரு. ஹாப்பியா இருக்காரு சுக்கிரன். அப்போ உங்களுக்கு நன்மை தானே செய்யும், நல்ல மாற்றம் தானே கிடைக்க போகுது, ரொம்ப அதிர்ஷ்டம் தான் நடக்க போகுது, நல்ல விஷயம் தான் கிடைக்க போகுது. தன பிராப்தம் இருக்குது. டென்ஷன் இருக்கு அந்த மாதம். கோபமாக என்ன முடியும், டென்ஷன் பற்றி சின்ன சின்ன விஷயங்கள் எல்லாம் கோவப்படாதீங்க, சண்டை போடாதீங்க, அமைதியாக இருங்க. திருவோணம்னா குரங்கு புத்தி, புரியுங்களா? குரங்கு புத்தி, பெண் குரங்கு, அது விலங்கே பார்த்தீங்கன்னா இவங்க வந்து பார்த்தீங்கன்னா கீரின்னு சொல்லுவாங்க. உத்திராடம் எல்லா நட்சத்திரம் செவ்வாயும் பார்த்தீங்கன்னா அதே தான். இப்படி பார்க்கும்போது ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் ஒவ்வொரு விலங்கு உண்டு. கோபத்தை குறைத்துக்கிறது எல்லாமே டென்ஷனாக எல்லாருமே இருக்கிற நட்சத்திரம் தான் அதெல்லாம் மூணுமே. அந்த நட்சத்திரத்தில் சனியோட வீட்டில் நட்சத்திரங்கள் சஞ்சாரிக்கும் போது சூரிய பகவான் ரொம்ப டென்ஷனாக இருக்கும், கோபமாக இருக்கும். கோபத்தை குறைத்து கொண்டால் வீட்டில் சுபிட்சங்கள் நிச்சயமாக நடக்கும். இல்லைங்களா? கிரக பயிற்சி, கோச்சாரம் எல்லாமே உங்களுக்கு சாதகமாக தான் இருக்குது. அடுத்து ராகுவும் தனஸ்தானத்துக்கு வரப்போகிறார். வாக்கு வாயை வச்சு சும்மா இருக்கணும். லபல பலபன்னு வாயில் அதிகமாக பேசிக்கிட்டே இருப்பாங்க, வாயும் சும்மா இருக்கும். இந்த தை மாசத்துல உங்களுக்கு நல்ல விஷயங்கள் நடக்க போகுது. குடும்பத்துல சுப நிகழ்வு நடக்க போகுதுங்க. நல்ல ஒரு முகூர்த்த நாளாக ரெடியாக கொடுத்து வச்சுங்க. வந்தோடனே சீக்கிரம் கல்யாணம் நடக்கணும்னா அஸ்திவாரம் இந்த வருஷம் கண்டிப்பாக 2025 குடும்பத்துல சுப நிகழ்வு நடக்கக்கூடிய ராசி மகர ராசி. மகர ராசிக்கு நல்ல விசேஷங்கள், சந்தோஷங்கள், மாற்றங்கள் நடக்கும் நிச்சயம். நன்றி, வணக்கம்.